பாஜகவுடன் கூட்டணி இல்லை என தவெக தலைவர் விஜய் அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், பாஜகவுடன் கூட்டணி இல்லை என விஜய் வெளியிட உள்ள முக்கிய அறிவிப்பு ஆக தகவல் வெளியாக இருக்கிறது குறித்தான முழு விவரம் என்ன?
சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை அலுவலகமான தலைமை அலுவலகத்தில் தற்பொழுது அக்கட்சியினுடைய முதல் செயற்குழு கூட்டம் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. அதில் பங்கேற்பதற்காக அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வருகை தந்த அவருக்கு இருபுறமும் தொண்டர்கள் கூடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய ஐந்து பேருடைய சிலைகளுக்கும் நடிகர் விஜய் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்பு இந்த செயற்குழு கூட்டம் என்பது <clears throat> நடைபெற இருக்கிறது. இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே பதிமூன்றிலிருந்து பதினைந்து தீர்மானங்கள் வரைக்கும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு திட்டங்கள், அதாவது அஜித்குமாரனுடைய மரணம் தொடர்பாக நீதி விசாரணை உள்ளிட்டவை, அதே மாதிரி வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதே போல சட்ட ஒழுங்கு பிரச்சனை குறித்தும் அந்த தீர்மானங்கள் இடம்பெற இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படியாக பதி பதிமூன்றிலிருந்து பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் உரையாற்றுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் இந்த செயற்குழு கூட்டத்தில் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே பாஜக தலைவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணைய வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய விருப்பத்தை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் பல்வேறு வியூகங்களாக யூகங்களாக பாஜகவுடன் தமிழக வெற்றி கழகத்தினர் பேசி வருகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வெளியாகிறது. அதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்குமே அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணியில் தவெக இணைய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர்கள் ஏற்கனவே செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்து வருகிறார்கள். இப்படியான சச்சரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை இன்று திட்டவட்டமாக விஜய் அவர்கள் அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.